அன்பு குழந்தைகளே வணக்கம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம முருகரை போற்றிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எல்லாம் நன்மைக்கே. முருகர் நமக்கு துணையா இருப்பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நமக்கு பல நூறு இன்பங்கள் காத்திருக்குதுங்க. ரிஷப ராசிக்காரங்க அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரிஷப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு வந்து கொட்ட போகிறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களாங்க. அனைத்து ராசிகளுக்கும் இந்த கிரகங்களின் மாற்றம் கலவையான பலன்களை அள்ளி கொடுக்குது. அது நிறைய ஏகப்பட்ட நன்மைகளை தரப்போகுதாமாங்க. அந்த வகையில் எடுத்துக்கிட்டோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷப ராசிக்கு மிகவும் சிறப்பான வருஷமாக இருக்க போகுதாமாங்க. ஒவ்வொரு புத்தாண்டும் எப்போதுமே அனைவருக்கும் ஒவ்வொரு புத்தாண்டும் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான தருணமாக அமையணும்னு எல்லாருடைய மனசுலையும் எண்ணங்கள் இருக்கும். அது மாதிரி எடுத்துக்கிட்டோன்னா கஷ்டங்கள் அல்லது இன்பங்கள் உள்ளிட்டவற்றை கடந்து செல்லும் ஆண்டாக இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்குங்க. ஜோதிட சாஸ்திரப்படி எந்த நாட்களாக இருந்தாலும் சரி, எந்த புத்தாண்டாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஒருவருடைய வாழ்க்கை அமைதுன்னு பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பல்வேறு மிகச்சி மிகப்பெரிய கிரக மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. அந்த கிரக மாற்றம் பன்னெண்டு ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அனைத்து ராசிகளுக்கும் இந்த கிரகங்களின் மாற்றம் கலவையான பலன்களை அள்ளித்தருது. அது மூல அந்த வகையில் ரிஷப ராசிகளுக்கு எப்படி அமையும்னு இப்போ பார்க்கலாங்க. ரிஷப ராசி தேடி பிரிந்த உறவுகள் தேடி வரும், கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் பல நூறு மடங்கு லாபத்தை சந்திப்பீர்கள், வெளியூர் பயணங்களின் மூலம் நல்வழி உண்டாகும், உடன் பிறந்தவர்கள் மூலம் பணவரவு சேரும், குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சி உண்டாகும். இந்த நன்மைகளை மிகவும் அதிகரிக்க உங்கள் அருகிலுள்ள முருகப்பெருமான் கோயில் சந்நிதிக்கு சென்று முருகரை வழிபடுங்கள். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுங்க. குலதெய்வ அருளும் முருகன் அருளும் இருந்தால் தீய சக்திகள் உங்களை அண்டவே முடியாது. நன்மைகள் பல மடங்கு ஆகும். தீமைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க மூலமாக தான் தீமைகள் வரப்போகுது. ஸோ உங்கள் கூட இருக்கிறவங்கள கிட்ட கொஞ்சம் பார்த்து பழகுங்க. நன்றி நேயர்களே, எல்லாத்துக்கும் நன்மை உண்டாகட்டும்.